பண்டிகை என்று சொன்னாலே நம்முடைய வாழ் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நினைவிலே வருவது என்னன்னா, பண்டிகை கால மகிழ்ச்சியை நாம் இணைந்த இசைந்த ஆத்துமாக்களாய் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அநேக இடங்களிலே யார்கிட்டலாம் சண்டை போட்டிருப்போமோ அவங்க கிட்டலாம் ஒரு ஒப்புரவாக வேண்டும் என்று சொல்லி ஒரு எண்ணங்கள் வரும். அது கிறிஸ்துமஸ் பண்டிகை, நியூ இயர் பண்டிகை மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட சிறப்பான பிரதான பண்டிகையிலும் தோத்திர பண்டிகையிலும் இந்த சிறப்பான எண்ணங்கள் தோன்றுவது வழக்கம் உண்டு. இப்படி ஒரு நபருக்கு ஒரு ஒப்புரவாக வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல சிறந்த ஒரு எண்ணம் உருவாகி இருக்கிறது. அந்த உருவாக்கம் எப்படியா இருக்கிறது என்று சொல்லி சிறப்பாக நடித்து காண்பிக்க வருகிறாங்க என்னுடைய பாலியர் சங்க ஊழியர்கள்.
இப்படி பிரச்சனையா இல்ல எல்லாருக்கும் இப்படி பிரச்சனையான்னு எனக்கு தெரியல. ஒரு வாரமா மனசே சரியில்லை. ஆண்டவர் பேசிட்டே இருக்காரு. சாதாரணமா பேசல, வேகமா பேசுறாரு. எப்பா பண்டிகைக்கு ஆலய ஆராதனைக்கு நீ போற, போறது சரி, யார்ட்டெல்லாம் நீ சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் ஒப்புரவாயிட்டு போன்னு சொல்லியிருக்காரு. யார்ட்டெல்லாம் நான் சண்டை போட்டிருக்கேன்னு பார்த்தா ஒரு கொயர் நோட்ல ஏழு நோட்டு போகும், அவ்வளவு சண்டை போட்டிருக்கேன். ஒண்ணு செய்யலாம், ஒவ்வொருத்தரையா போய் முதல்ல ஒப்புரவாயிட்டு முதல்ல யார்கிட்ட போகலாம்? என் தம்பி ஒருத்தர் இருக்கான், என் மச்சான் ஒருத்தர் இருக்கான், சித்தப்பா, பெரியப்பா, மாமா. இப்போதைக்கு இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன். பாப்போம்.
ஹலோ சபா, என்ன செய்ய, இந்த பண்டிகை நேரத்துலையும் வீட்டில் வெள்ளை அடிக்கலான்னு பார்த்தா ஒருத்தனும் வேலைக்கு வர மாட்டேங்க. எத்தனை நாள் தான் ஆள் தேடி தேடி அலைய. இன்னைக்கு தான் ஒருத்தன் வாரேன்னு சொல்லியிருக்கான். காலையில இருந்து காத்துக்கிட்டே இருக்கு, இன்னும் வர மாட்டேங்க. எப்போ வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய தெரியல.
தம்பி தம்பி
தம்பியா வேலைக்கு ஆள் வந்து நினைக்க. ஏ
என்னடா
நீயா நீ எதுக்கு இங்க வந்தா?
நான் தான் இங்க வராம வேற எங்கடா போவேன்?
நீ அன்னைக்கு தான் சொன்னா உங்க வீட்டுக்குள்ள காலே எடுத்து வைக்க மாட்டேன். எந்த காலோட வந்தா?
வாடகை காலோட எடுத்து வர முடியும்.
இரா
எதுக்கு வந்த இப்போ? எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சண்டை போட்டு போனோம்ல.
இரா உன்கிட்ட மட்டும் இல்லடா, பத்து முப்பது நாற்பது பேர்ட்ட சண்டை போட்டிருக்கேன்டா. கடவுள் என்கிட்ட பேசினாருடா, நீ யார்ட்டெல்லாம் சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் ஒப்புரவாயின்னு சொன்னாருடா. அந்த ஒரே வார்த்தைக்கு தான் முதல்ல உன் வீட்டுல காலடி எடுத்து வைக்காம கையை வச்சு ஊனி வந்திருக்கேன்டா.
யாரு சொன்னா?
ம் ஏசப்பா.
ஏசப்பா.
ம் யார்ட்டெல்லாம் நீ சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் முதல்ல ஒப்புரவாயிருன்னு என்கிட்ட சொன்னார்டா. ம் ம்
சரி, இப்போ என்ன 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 பண்ணணும்னா?
தம்பி, நாளைக்கு நம்ம வீட்டுல ஒப்புரவாகுதலின் விருந்து வச்சிருக்கோம்.
விருந்தா?
ஆமாடா, நம்ம வீட்டுல வந்து நீ கைய நனைக்கணும்.
விருந்தா? கைய கையை மட்டும் நினைச்சா போதுமா? எனக்கு பிடிச்ச இந்த அதிரசம் கொஞ்சம் செஞ்சு.
ஏன்னா நான் வந்ததே அதிசயம், அதிசயம். அதிரசம் இல்லாம
ஆமா ஆமா, நீ வந்ததே ஒரு பெரிய அதிசயம். சரி, நாளைக்கு கரெக்டா வந்தது எத்தனை மணிக்கு?
காலையில் நைட் மத்தியானம் மத்தியானம் பன்னிரெண்டரை.
பனிரெண்டரை. சரி, பனிரெண்டு மணிக்கே வந்தது. சரியா?
ஆஹா, பாசக்கார பையன்.
என் பிரச்சனைகளை யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன்? இன்னைக்குதான் கொஞ்சம் ஒரே ஒரு ரிலாக்ஸா இருக்கு. என்ன செய்ய சொல்லுவாங்க பெரியவங்க, எப்பா லைஃப் நல்லா இருந்தா ஒய்ஃப் நல்லா இருக்கும், இல்ல ஒய்ஃப் நல்லா இருந்தாவே லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒய்ஃபும் நல்லா இல்லை, லைஃபும் நல்லா இல்லை. என்னத்தை சொல்ல, சாம்பார் வைக்க சொன்னா ரசத்தை வைக்கா, ரசத்தை வைக்க சொன்னா விஷத்தை வைக்கா. இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம ராஜன் அண்ணா ஹோட்டல்ல போய் நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டியதான். வேற என்ன செய்ய?
மாப்பிள்ள
மாப்பிள்ளையா? தம்பி கூப்பிட்டீங்களோ? பக்கத்து வீட்டுக்காரு இங்க கூப்பிடலையோ? ஏன் இங்கேயா? நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த?
மாப்பிள்ள அது உங்களை பார்த்துட்டு பேசிட்டு பேசிட்டு
பார்த்து என்ன பே உனக்கு எனக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு? கிளம்பு.
என்னன்னா, நீ என்ன அடிச்சிருக்க, நான் உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஏன் ஞாபகப்படுத்துற?
நீ என்கிட்ட பேச வந்திருக்க, உன் காதை மூணு முறை நான் கடிச்சிருக்கேன்.
சரி,
அதெல்லாம் ஒரு காலம்டா. என்ன சொல்றேன்னா, நேத்து கடவுள் என்கிட்ட பேசினாரு.
ஆ கடவுள் உங்ககிட்ட
ஜோ ஜோசு, யார்கிட்டலாம் நீ சண்டை போட்டியோ அவங்ககிட்ட போய் ஒப்புரவாயிட்டு காணிக்க தட்டுல காணிக்க வைன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உன் வீட்டுல வந்து நிக்க வந்து நிக்க.
சரி, நான் வர முடியாது, வர முடியாதுப்பா.
மாப்பிள்ள, ஒன்னே ஒன்று சொல்றேன், என்ன என்ன இருந்தாலும்
ஆ சரி சொல், சீக்கிரம் சொல்லிட்டு போ. ஆ
அதெல்லாம்
ஏப்பா இரு, ஏன் திடீர்னு அந்நிய பாஷையில பேசுற?
அழுதண்டா.
அழுதியா? இந்த மாதிரி உன்னுடைய இந்த நீலி கண்ணீர்ல ஏகப்பட்ட தடவை பார்த்து நான் ஏமாந்து போயிருக்கேன்.
டேய் மரியாதை பேசுறேன். எனக்கா வரவங்க ஆண்டவர் சொன்னார், அதுக்கா வாடா. நாளைக்கு நம்ம வீட்டுல கை விடு.
ம்
நாளைக்கு நம்ம வீட்டுல ஒப்புரவாகுதல் விருந்து, ஒப்புரவாகுதல் விருந்து.
இதெல்லாம் நீ முதல்ல சொல்லியிருக்கணும். ஆ சரி சொல்லு, என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்க?
ஆ ஆடு, கோழி, வான்கோழி, அந்த அந்த அப்படி நிறைய இருக்கு, நிறைய இருக்குடா.
ஆ எப்படி நிறைய இருக்கு லிஸ்ட்டை நீ மனப்பாடம் பண்ணல அந்த அளவுக்கு.
ஆமா நிறைய இருக்கு.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நான் கண்டிப்பாக வந்துருந்தேன்.
ஆ ஆ ஆ
வரும்போது ஒரு ஆட்டோவை பிடிச்சி பெரிய பெரிய அண்டாலாம் தூக்கி போட்டு கொண்டு வந்துருந்தேன்.
இந்த ஊர்ல எடுப்பு சாப்பாடு வாங்குற ஒரே ஆள் நீதான். அதனால உனக்காக நான் ஸ்பெஷலா பண்ணி வச்சிருந்தேன். சரியா?
ஆ
சரி வந்துரு, வந்துருடா.
கட்டாயம் வந்துருவேன்.
சரி.
ஆ போ.
எப்ப பாப்பா என்ன வேலை செஞ்சாலும் ஒரே டென்ஷன், நிம்மதியா இருக்க முடியுதா? ஆ? என்ன செய்ய? ஐயோ. ஆ. ஆ.
எதுவும் பிரச்சனையா பெரியப்பா?
ஓ, பெரியப்பாவா? ஆமா, உன்னை யார் இங்க வர சொன்னா? ஆ?
பெரியப்பா
எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்னு நீ நினைச்சிட்டு இருக்காத.
ம்
அன்னைக்கு வயக்காட்டுல வாழை மரத்தை வெட்டுற மாதிரி என்னை வெட்டி சாச்சிருன்னு சொல்லிட்டு இருக்க, அருவாவை தூக்கிட்டு. என்ன முகத்துல நீங்க வந்த?
இந்த முகத்துல பெரியப்பா கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க.
ஆ
நான் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
ஆ
ஆனா ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு.
ஆண்டவர் பேசுவாரா? ஓ, ஒருவேளை பாவியில இடத்துல ஆண்டவர் பேசுவாருன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் உன்கிட்ட பேசியிருப்பாரு.
அப்படி இருந்துட்டு போறேன்.
ஆ
என்னன்னா நேத்து என்கிட்ட பேசினாரு, யார்ட்டெல்லாம் நீ சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் ஒப்புரம் வாங்கிட்டு நீ வா அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு தான் உங்க வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். ம்
நான் வர மாட்டேன்.
பெரியப்பா அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, தம்பி என்ன மாதிரி கிடையாது, மூணு ஆடை முழுசா சாப்பிட்டாலும் வார்க்கம்பு மாதிரி தான் இருப்பான்.
ஆ
கோழி எங்க?
அது அது ஆ
அது மட்டும் இல்ல, பெரியப்பனுக்கு மூளை இல்லைன்னு சொல்லிடாத.
மூளை இல்லையா?
ஆடு வைக்கும்போது மூளையை தனியா உங்களுக்கு வைப்போம், அதுதான்.
ஓ, அந்த மூளையா?
ஆமா, அதனால நாளைக்கு ஆட்டுல குடல் தனியா, மூளை தனியா, கால் தனியா.
ஓ. ஆ ஆ ஆ சொல்லும் போதே ஆடு கோழி எல்லாம் கண்ணு முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்க.
ஆடு மட்டும் உங்களுக்காக ஓடினா போதும், உங்களுக்கு கோழி ஒப்பேறாது.
ஆ ஆ
கை கொடுங்க. நான்
ஆ இல்ல, நான் வரமாட்டேன்.
ஆ என்ன பெரியப்பா அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
ஓண்ட கடவுள் பேசுறாருன்னு சொன்னல, அந்த கடவுள் என்கிட்டயும் பேசணும்.
ஆ
இன்னைக்கு நைட்டு நான் முழங்கால் போட்டு ஜோன போறேன்.
ஆ
அந்த கடவுள் என்கிட்ட பேசினார்னா நான் வருவேன்.
ஆ நீங்க ஜோமனும் போது ரெண்டு மூணு ஆடு குறுக்க ஓடுற மாதிரி கொஞ்சம் நினைச்சுக்க.
ஆ ம். சரி ஜோமோ, ஆண்டவர் ஒருவேளை பேசுவார்.
நீட்டா ஜம்முன்னு புறப்பட்டாச்சு. நேரா போய் மச்சானை கூட்டிட்டு போய் நல்ல ஒரு டீ ஒரு வடை சாப்பிடுவோம். ஏன்னா மச்சான் கூட்டு போனதுன்னு அவரு போக கொடுப்பாரு. இதுதான் இதுதான். ஆமா, ஏதோ சொன்னாரா, எந்த இடத்துல நிப்பேன்னு சொன்னாரா, மறந்துட்டேன். சரி, நம்ம தெருக்குள்ள நிப்பாரு.
சித்தப்பா,
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஏன் வந்தாய்? எதுக்கு வந்தாய்?
உங்களை பார்த்து நலம் விசாரித்து செல்லலாம் என்று சொல்லி நான் வீட்டிலிருந்து கிளம்பும் போது இப்படியாக கடந்து வந்தேன்.
கடந்து வந்தியா கடந்து போனியான்னு தெரியாது எனக்கு.
ம்.
இப்ப என்ன சொல்லி கூப்பிட்ட என்னைய?
சித்தப்பா,
ஆனா வாட்ஸ் அப் ஆன் டைம், அதாவது முன்னாடி ஒரு நாள் என்னைய பார்த்து என்ன நம்மள சொன்னடா, செத்தப்பா. அந்த ஒரு வார்த்தை நீ சொல்லி சொன்னதுனால இன்னைக்கு ஊர்ல நான் நடந்து போன அந்த செத்தப்பா போறான் பாரு, செத்தப்பா போறான் பாரு, அந்த குவாலிட்டி பேரையே வம்பாக்கிட்டேன். இப்ப நான் உன்கிட்ட சொல்றேன், I say you get out. அதான் நான் பார்த்தேன், இந்த சத்தத்துக்கு இங்க இருக்க மாட்டான், எனக்கு தெரியும், வந்த வழியிலேயே பிச்சுட்டு போயிருவான்.
சித்தப்பா, அவ்வளோ சீக்கிரம் நான் போக மாட்டேன் சித்தப்பா. என்ன வார்த்தை சாதாரணமான வார்த்தை இல்லை. ஆண்டவர் என்கிட்ட பேசியிருக்காரு. ம் ம் நீ யார்ட்டெல்லாம் சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் ஒப்புரவாயிட்டு வான்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு.
உன் ஆண்டவர் பேசிருக்க என்ன?
அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு தான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஒப்புரவும் வேண்டாம், உப்புமாவும் வேண்டாம்.
ம் உப்புமா வேண்டாம் சித்தப்பா, போறேன் சித்தப்பா.
ம், சரி
ஆனா போறதுக்கு முன்னால ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போறேன்.
சொல்லிட்டு போ, எனக்கு என்ன என்ன?
அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, சித்தப்பனுக்கு கருப்பட்டி காப்பினா உசுறு. கருப்பட்டி காப்பி சரி பரவாயில்ல.
ஒரு நிமிஷம், எங்க அண்ணன் என் மேல பாசம்.
ம்
தம்பி வாசல் வழியா வந்தா ஒரு டம்ளர் கருப்பட்டி காப்பி குடிக்கட்டும், ஒரு ஸ்டூலை போட்டு செம்புல கருப்பட்டி காப்பி வச்சு ஒருவேளை விளையாண்டுட்டு அப்படி ஜம்ப் பண்ணி பின் வாசல் வழியா வந்தா தம்பி குடிச்சிட்டு போட்டு விடுச்சு, பின்னாடி ஒரு ஸ்டூலை போட்டு கருப்பட்டி காப்பி, அந்த கருப்பட்டி காப்பி
அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த கருப்பட்டி காப்பிக்குள்ள கரப்பாம்பூச்சி விழுந்தா கூட சத்துன்னு எடுத்து குடிப்பீங்களா?
ஆமா, ஏன்னா அண்ணன் கொடுக்குற கருப்பட்டி காப்பி. இப்ப நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு பன்னிரெண்டரைக்கு நம்ம வீட்டுல ஒப்புரவாகுதல் விருந்து சித்தப்பா.
விருந்து.
நீங்க வர்றீங்க.
ஆ,
பிரியாணி ஒரு அண்டாவில இருக்கும், அதே அளவுக்கு இன்னொரு அண்டாவில கருப்பட்டி காப்பி இருக்கும்.
அதுதான் வேணும்.
அதுல நீங்க முங்கி முங்கி
எனக்கு பக்கத்துல ஒரு ஸ்டூல் வேணும்.
நீங்க கோதி குடிக்கலாம்.
அப்பப்போ குடிச்சுக்கிடுவேன் கருப்பட்டி காப்பி. நான் வந்துடுவேன், கண்டிப்பா வந்துடுவேன்.
வரேன் சித்தப்பா.
கருப்பட்டி காப்பி அண்டா.
அட்டென்ஷன். ஃப்ளோர் கொஞ்சம்.
மாமா
மேமாவா?
மாமா
என்னுடைய அக்கா மகன் இந்த மிலிட்டரி ஆபீசர் மாமாவை வீடு தேடி இருந்து பாக்குறதுக்கு இன்னைக்கு தான் உனக்கு ஞானம் கிடைச்சதா? இல்ல கேக்குறேன்.
ஆமா,
சின்ன வயசுல நீ சர்ச்சில் உட்கார்ந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கும்போது மாமா கிட்ட வந்து தலையில குட்டுனேன். டிசிப்ளின், டிசிப்ளின் முக்கியம். அதுக்கு நீ என்ன பண்ண? என்ன முறைச்சு பார்த்த. அதுக்கப்புறம் இந்த மாமா எத்தனையோ தடவை லீவ்ல வரும்போதெல்லாம் என்னைக்காவது என்ன நீ பார்த்திருக்கியா? மாமா ஒரு வணக்கம் போட்டிருக்கியா? ஒரு மரியாதை கொடுத்திருக்கியா? நம்ம ஊர்ல யாராவது ஏய் உங்க மிலிட்டரி மாமா மிலிட்டரியில வச்சு அங்க வச்சு துப்பாக்கி வச்சுலாம் சுடுவாரா அப்படின்னு கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன? சப்பாத்தி சுடுவார், தோசை சுடுவார், கிண்டல். சரி சரி சரி, வீடு தேடி வந்திருக்கிற என்ன விஷயமா வந்து?
அது வந்து மாமா, அந்த நேத்துல இருந்து ஏசப்பா என்கிட்ட பேசிட்டே இருக்காங்க.
ம் ஓ,
நீ யார்ட்டெல்லாம் சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் ஒப்புரவாகுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
நம்ம ஆண்டவர் பேசும் ஆண்டவர் என்ன பேசினாரு?
ம், நீ யார்ட்டெல்லாம் சண்டை போட்டிருக்கியோ அவங்ககிட்ட போய் முதல்ல சமாதானம் ஆயிட்டு அதுக்கப்புறம் நீ சர்ச்சுக்குள்ள வா அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
ஓ,
ம், அதனால இன்னைக்கு காலையிலேருந்து ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு இருக்கேன். இப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
வெரி குட்.
நாளைக்கு நீங்க நம்ம வீட்டுக்கு வரணும். நம்ம வீட்டுல வந்து நம்மளை வாழ்த்திட்டு ஒரு தேவ செய்தியும் கொடுக்கணும். ம்,
மிலிட்டரி மாமா மேல எவ்வளவு மரியாதை.
ஆமா ஆமா.
இதுக்கு நீ ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்திருக்க.
ம்
எந்த கிறிஸ்தவனுடைய மனதிலும் தோன்றாத ஒரு சிந்தனை, ஒப்புரவாகுதல் நிகழ்ச்சி.
ம் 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 பனிரெண்டரை.
நாளைக்கு எத்தனை மணிக்கு? பனிரெண்டரை.
ம் ம்
மிலிட்டரி ஆபீசருக்கு பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம்.
ம்
twelve twenty-five I will reach your home.
ம் ம்.
எல்லாம் ரெடி பண்ணிடு, வந்துருந்தேன்.
சரி, உங்களுக்கு நிறைய ஸ்பெஷல் இருக்கு.
ஆ, என்னது?
கங்காரு முட்டை, ஆஸ்திரேலியன் ஆமை குஞ்சுகள்.
ஏன் ஆன்லைன்ல புக் பண்ணியா?
ஆமா, இதெல்லாம் ஆன்லைன்ல இல்லை, நான் போன வாரமே புக் பண்ணிட்டேன். ஆமா.
சபாஷ், கை கொடு கை கொடு. ஆ சரி, ஆ நான் வந்துடுறேன்.
ஆ சரி.
வரட்டுமா? ஆ இல்ல, நீ தான் போகணும். நாளைக்கு சூப்பர் நிகழ்ச்சி பார்த்தோம்.
வாங்க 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 வாங்க, சாப்பிடாம போயிடக்கூடாது எல்லாரும்.
பங்க்சுவாலிட்டி பங்க்சுவாலிட்டி மறுபடியும் பங்க்சுவாலிட்டி.
இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து சித்தப்பா வாங்க, சித்தப்பா, பெரியப்பா மாமா வாங்க
ஆ எஸ் எஸ். ஏய் சின்ன மாப்பிள பார்வே, பெரிய மாப்பிள எங்க நிக்கான்?
வாங்க வாங்க. நல்லா இருக்கல மச்சான்?
நிக்கிறதே தெரிய மாட்டேங்குது. வா முன்ன வா. ஆ எப்படி இருக்க?
வாங்க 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 மாப்பிள்ள வாங்க.
தம்பி, அந்த கருப்பட்டி காப்பி
அவனுக்கு
உன் புத்தி மாறவே செய்யாத. நேத்து தானே ரெண்டு மூணு டம்ளர் குடிச்சிருக்க.
இன்னைக்கு குடிக்கணும்.
ஆ இன்னைக்கு குடிக்கணுமா? சரி.
வாடா வாடா, ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் வந்ததை பார்த்து. மாமா ஆரம்பிச்சிருவோம்.
ஆ அப்ப சொல்லுவோம்.
மௌனே இங்க வா, உனக்கு நல்ல ஒரு மோதிரம்
ம்
சரி,
வாங்கிட்டு வந்திருக்கேன் பெரியப்பா.
ஆ தம்பி பரிசு கொடுங்க, பரிசு கொடுங்க தம்பி, பரிசு
அந்த வரல காட்டு. ஆ போட்டோ எடுக்க ஆள் இல்லையா?
அதான் எடுத்துக்கிட்டு
ஓ, அந்த வீடியோ எடுக்காங்களா?
மச்சான், நான் இன்னைக்கு வர்ற அவசரத்துல எதுவும் வாங்கிட்டு வரல.
பரிசு.
சரி,
நான் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா ஜிபே பண்ணி விட்டுறேன்.
அப்படியா?
சரி,
ஆமா, இந்த இப்போ உடனே வந்துடும்.
ரைட்டு.
வெரி குட். தம்பி பரிசு கொடுமா, பரிசு கொடு.
அண்ணே, நீ ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஐபோன் உனக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி,
சூப்பர்.
வெரி குட். எல்லாரும் கொடுத்துட்டீங்களா?
இதை எப்படி ஆன் பண்ணணும்?
நான் அப்புறம் சொல்லி தரேன் வீட்டுல.
சின்ன மாப்பிள பரிசு கொடுங்க பரிசு கொடுங்கன்னு சொல்லுறவே, நீர் ஒரு பரிசு கொடுக்கலையா?
ஆ மச்சான், ஆமா கொண்டு வரல.
கஞ்ச பிசினாரி பஞ்சாயத்துல தண்டரா போட்டு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
சரி நீங்க கொடுங்க.
அதாவது அத்தைய கூப்பிட்டேன், இப்படி மருமக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒழுங்கு பண்ணியிருக்கான், நீ வாமான்னு சொன்னேன். அவன் சொல்லிட்டான், நான் வர முடியாது, நீங்க போய் நல்ல பரிசு கொடுத்துருங்க.
ஏன்
ஏன் வர முடியாதுன்னா, பெண்கள் ஐக்கிய சங்க கூட்டம், அதுக்கு நான் போகலைன்னா பண்டிகை அதுமா பரிசு கிடைக்காம போயிடும்.
டிஃபன் பாக்ஸா? டிஃபன் பாக்ஸ்
ஏதோ ஆப்சண்ட் ஆயிட்டுனா பரிசு இல்லாம போயிரும்ல. அதனால இது ஒரு தடவை பாகிஸ்தான் பார்டர்ல நான் டியூட்டில இருக்கும்போது நாலு தீவிரவாதிகள் உள்ள வந்துட்டாங்க. அப்போ
அவங்ககிட்ட இருந்து சுட்டதா?
சத்தம் போடாம கொடுக்கலாம்ல?
அவங்களை சுட்டதுக்காக எனக்கு கிடைத்த அவார்டு. கையை தட்டுவேன்.
ஆ கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க.
அப்பா
ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
மாமா நான் ஆரம்பிச்சிருவா?
ஆரம்பிச்சிடலாம், ஆரம்பிச்சிடலாம்.
சித்தப்பா ஆரம்பிச்சிருவா? மாப்பிள்ள ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிச்சிடலாமா? பெரியப்பா ஆரம்பிச்சிடலாம். இந்த மாபெரும் ஒப்புரவா
Don't drink.
இந்த ஒப்புரவாகுதல் விழாவிற்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விழாவுக்கு வந்திருக்கிற என்னுடைய உறவினர்களை நான் உங்க மத்தியில் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், அதுதான் முறை.
எல்லாம் முதலாவது என்னுடைய பாசமிகு தம்பி. இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவனை தம்பி என்று சொல்லுவதை விட ஒரு தண்டம் என்று சொல்லலாம். இவன் ஒரு காசுக்கு பெற மாட்டான், ஒரு நாள் உருப்பட மாட்டான். வீட்டுக்கு வந்தவன் இருக்கிறதெல்லாம் எடுத்து தின்னுட்டு போயிடுவான். இருந்தாலும் தம்பிங்க பேர்ல நான் அவனை போய் பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கேன்னா நான் ஒப்புரம் ஆயிட்டேன்னு அர்த்தம். போடா போடா. இது இங்க வாங்க, வாங்க, எங்க போ, இங்க வாங்க. இது என்னுடைய பாசத்திற்கு நேசத்திற்கும் அன்பிற்கும் உரிய என்னுடைய மாப்பிள்ளை. என்னுடைய மாப்பிள்ளை என்று சொல்வதை விட இவனை பக்கா லூசி என்றே சொல்லலாம். ஆமா, எந்த நேரம் பேச ஆரம்பித்தாலும் இவன் பேசுவது எனக்கு புரியாது, நான் பேசுவது அவனுக்கு புரியாது. ஏனென்றால் அவன் யார் என்றும் நான் யார் என்றும் அவனுக்கு புரியாது. இவன் பலமுறை என்னை அடித்திருக்கிறான், நான் தூக்கி போட்டு மிதித்திருக்கிறேன். பயங்கர கோபம் தான், மிதிக்க வேண்டும் என்ற ஆசைதான். ஆனாலும் நான் இவனை அழைத்திருக்கிறேன் என்று சொன்னால் நான் ஒப்புரம் ஆயிட்டேன்னு அர்த்தம். போ மாப்பிள்ள, பெரியப்பா இங்க வாங்க. இவர் என்னுடைய பாசத்திற்கு நேசத்திற்கும் உரிய என்னுடைய பெரியப்பா. இவரை நான் பெரியப்பா என்று சொல்வதை விட பொரியப்பா என்றே சொல்லலாம். வீட்டுக்கு வந்தால் ஆடு அடி கோழி அடி என்று சொல்லி பல முறை கொலை செய்த கொலகார பாதகன். அது மட்டுமல்ல, என்னுடைய தந்தையை ஆடடி கோழி அடி என்று சொல்லி பல முறை மட்டன் கடைக்காரரிடமும் சிக்கன் கடைக்காரரிடமும் கடன் வாங்கி கடன் வாங்கி அதற்காகவே வீட்டை அடமானம் வைத்தோம். அதெல்லாம் பார்க்கும்போது இவரை கூப்பிட்டுருக்கோம்னா நான் ஒப்புரவாயிட்டுன்னு அர்த்தம். வா சித்தப்பா, இங்க இங்க வாங்க, அங்க போவாங்க, விழுந்துருவீங்க சித்தப்பா. இவர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்குரிய சித்தப்பா. சித்தப்பா என்று சொல்வதை விட இவரை வேறு வார்த்தை சொல்லி அசிங்கப்படுத்த முடியாது. ஏனென்றால் வீட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் கடுங்காப்பி வேண்டும் என்று சொல்லி பல கடைகளிலே நான் ஏறி கருப்பட்டி வாங்கிய கடன்காரன் ஆகியுள்ளேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய அப்பாவும் சரிதான். கருப்பட்டி காப்பி குடிக்க வேண்டும் என்று சொல்லி பல செம்புகளை திருடி கடையில் வெற்ற கொடும் பாதகன். அதெல்லாம் நான் மறந்து இவரை நான் கூப்பிட்டுருக்கோம்னா ஒப்புரவாயிட்டுன்னு அர்த்தம். அப்பா, அடுத்து மாமா. மாமா இவர் என்னுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய மிலிட்டரி மாமா. இவர் பைக்கில் மேக்கனிக்கும் கிழக்கிற்கும் மினுக்கிக்கிட்டு அலைவார். பார்ப்பதற்கு இப்படி இருந்தாலும் நெத்திலி கருவாடு போன்றுதான் இருப்பார். இவர் என்னை மண்டையில் கூட்டும் பொழுதெல்லாம் ஓங்கி குட்ட வேண்டும் என்று பல முறை நான் நினைத்திருக்கிறேன். அதெல்லாம் நான் மறந்துட்டு இவர் நான் கூப்பிட்டிருக்கேன்னா ஒப்புரவாயிட்டுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் என்னுடைய மாமா தேவ செய்தி அளிப்பார்கள். மாமா செய்தி.
செய்தி, தேவ செய்தி.
ஆமா,
கேப் விட்டு அடிக்காங்க.
மருமகனே, நேத்து நம்ம வீட்டுக்கு நீ வந்திருக்கும் போது ஒரு வார்த்தை சொன்ன, கடவுள் பேசினார், நீ யார்கிட்டலாம் சண்டை போட்டியோ அவங்ககிட்டலாம் நீ ஒப்புரவாகு.
ஆ
நீ வந்தபோது கூட எங்களை மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லல, அவங்ககிட்ட நீ நிச்சயமா சொல்லியிருக்க மாட்ட. இங்க இப்படி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பிரமாண்டமா ஏற்பாடு பண்ணிட்டு அத்தனை விருந்து உபசரணைக்கு எல்லாம் செலவழிச்சிட்டு இங்க நின்னு என்ன பேசுன? ஒவ்வொருத்தரையும் உன்னை அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லி கேவலப்படுத்தி அவங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்க.
ஐயோ மாமா, மாமா அப்படி நான் நினைக்கிறேன், ஒப்புரவாயிட்டேன்.
இல்ல என்னைக்கு ஒப்புரவான? அவங்க முகத்தை பார், வரும்போது சந்தோஷமா வந்து உனக்கு பரிசெல்லாம் அள்ளி கொடுத்தாங்களே, நீ அவங்களுக்கு கொடுத்த பரிசு என்ன? அவமானம். அப்படி இப்படி நான் உங்களை இழிவுபடுத்தினியே. ஒரு வார்த்தை மருமகனே நீ சொன்னியா, நான் உங்களுக்கு விரோதமா நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொன்னியா? அதுதானே ஒப்புரவாகுதல். நீ அதை விட்டுட்டியே மருமகனே, அதை விட்டுட்டு மத்த எல்லாம் சொல்லிட்டு ஒண்ணு மட்டும் நல்லவனா நீ முன்ன நிப்பாட்டியே. யோசித்து பார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆனா உன்னை என்ன புதுசாச்சு? நீ யோசித்து பார்.
ஆமாம்
நீ
உண்மையில மாமா, நான் எல்லாரையும் மன்னிச்சுட்டேன் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி எனக்குள்ள இருந்தது தானே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் அப்போ ஒன்றும் சரியில்லையே மாமா, மன்னிச்சிருங்க மாமா. சித்தப்பா சாரி, பெரியப்பா மாப்பிள்ள சாரி மாமா, நான் பேசுறது தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் உன் மனசும் முகமும் புதுசா மாறினதை நாங்க பார்த்துட்டோம். மருமகனே, இதை விட தேவனுடைய செய்தி இந்த இடத்துல சொல்றதுக்கு என்ன இருக்குது? நீ அழகா இப்ப பார், எல்லாருடைய முகத்தை பார். <laughs> ஹலோ உறவுகளே, நட்பு வட்டங்களே, என் மருமகன் செய்திருக்கிற இந்த விருந்து உபசரணை வீணாய் போயிடுமோன்னு நினைச்சோம். ஆனா இப்ப எல்லாம் ஆயத்தமா இருக்கு. வாங்க, நம்ம சந்தோஷமா சாப்பிட்டு போலாம். வாங்க வாங்க. இதுதான் உண்மையான ஒப்புரவாகுதல். ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள்.
கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். இந்த ஒப்புரவாகுதலை குறித்து அருமையாக அநேக காரியங்களை சொல்லி கொடுத்தாங்க நாடகத்தின் மூலமாக. நாமும் சில வேளைகளில் அப்படிதான் ஒப்புரவாகிறோம் ஒப்புரவாகிறோம் என்று சொல்லிவிட்டு பல காரியங்களை உள்ளே வைத்து எப்படி எப்போ டைம் கிடைக்கும் அப்போ இவங்களை கவுத்திரணும் அப்படின்னு சொல்லி பல நயவஞ்சக திட்டங்களை தீட்டி கொண்டு வருகிறோம். அது அல்ல, உண்மையிலே ஒருவருக்கொருவர் மன்னித்து ஒருவருக்கொருவர் சமாதான உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதுதான் இந்த ஒப்புரவாகுதலின் அடையாளமாக இருக்கிறதை பார்க்கிறோம். சரி, இந்த ஒப்புரவாகுதலை குறித்து வேதாகமத்துல யார் சொல்லியிருக்கிறா? அதுவும் புதிய ஏற்பாட்டுல எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியுமா? ஒப்புரவாகுதலை குறித்து புதிய ஏற்பாட்டுல
மத்தேயு அஞ்சு இருபத்தி மூணு.
என்ன சொல்லியிருக்கு?
உன் சகோதரனுக்கு உன் மீது குறை உண்டானால் உன் காணிக்கை செலுத்தும் போது அதை வச்சுட்டு திரும்ப ஒப்புரவாக்கி.
வாங்க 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 வாங்க, உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு இருக்கிறது. இதை காட்டிலும் சிறப்பாக பவுல் அப்போஸ்தலன் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள்ல வாசித்து பார்த்தா, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மையும் நம்முடைய பாவங்களையும் மன்னித்து ஒரு ஒப்புரவாகுதலின் ஊழியங்களை நிறைவேற்றியது போல நாமும் சகோதர சகோதரிகளுக்கிடையே God bless you. ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை நிறைவேற்ற அருமையான கடன்பட்டவர்களாய் நாம் இருக்கின்றோம். இந்த ஒப்புரவாகுதலை ஆண்டவர் நமக்கு தருவாராக.